Kausalya Supraja Rama Purva Sandhya Pravartate. Uttishta Narashardula Kartavyam Daivamandhikam.
இந்த மார்கழி மாதம் விடிய காலையில் என்ன குளிரு குளிருது. தினம் கூட்டினாலும் இவ்வளோ குப்பை எங்கேருந்து தான் வருதோ தெரியல. எல்லாரும் வீட்லேயும் மருமவாகாரி காலங்காத்தால எஞ்சி வீடு வாசலை தூத்து அள்ளி பிறக்கி போடுவா. இங்கே அப்படியே ஏற்கு மாறாதான் இருக்குது. மாமியார் எழுந்திரிச்சு வீடை பூரா கூட்டி வாசலை கூட்டி தள்ளுனா கூட இந்த உழுவை அது நம்மீட்டு உழுவை இடியே இருந்தாலும் எந்திரிக்காது 11 மணி வரைக்கும். எப்படிதான் இவளெல்லாம் என் பையனுக்கு பிடிச்சிச்சோ தெரியல. இவாளெல்லாம் ஒரு மனுஷியா? காலங்காத்தால இவளை பற்றி யோசிச்சோம்னா நமக்கு தான் தலைவலி வந்து போகும். இருந்தாலும் ஒரு விடிய காலையில் எந்திரிச்சோம், அத்தை எந்திரிச்சு இப்படி வாசல் பெருக்கி அவளே நம்ம தொளிச்சு கோலம் போடலாம், இல்லை ஒரு காப்பி தண்ணியை போட்டு கொடுக்கலாம், ஏதாச்சும் ஒன்று செய்கிறாளா? அந்த பெட்டிலேயே தான் கிடந்து உருண்டுக்கிட்டு வருவா. ஒரு வழியாக கூட்டி குமிச்சாச்சு. இனி தொளிச்சு கோலத்தை போட்டுற வேண்டியதான்.
ஐயா கிளவி இங்கே எல்லாம் நிற்கிது. இந்த கிளவியோட எனக்கு பெரிய தொல்லை தான். இந்த காமாட்சி அக்கா வேற காலங்காத்தால கோயில் போகணும்னு கூப்பிட்டாங்க. போகலான்னு பார்த்தா கிளவி இப்படி வில்லி மாதிரி வாசல்ல நிற்கிது. எப்படி தான் தாண்டி போக? சரி போய் பார்ப்போம். எத்தே.
என்ன மகாராணி, என்னைக்கு இல்லாத திருநாளா இன்னைக்கு விடிய காலையில் எழுந்து வந்த மாதிரி இருக்கு.
இல்லத்தே, தூக்கம் வரலையா, அதான் அப்படியே கோயில் பக்கம் போயிட்டு வரலாமேன்னு பார்த்தேன்.
கோயிலுக்கு போறியா? நீ அப்படியெல்லாம் ஒரு நாளும் போக மாட்டியே.
இல்லத்தே, காமாட்சி அக்கா நேத்தே சொன்னாவ கோயிலுக்கு போவோம் காலையில் விடிய காலையிலன்னு சொல்லி. அதான் சரி அப்படியே இன்னைக்கு முழிப்பும் தட்டிருச்சா, அதான் அப்படியே போயிட்டு வரலாமேன்னு பார்த்தேன்.
அதானே பார்த்தேன், எலி எதுக்கு சொற்றோட போகுதுன்னு.
எலி எதுக்குத்தே சொற்று போட போகுது?
ஏலா, நீ எனக்கு வாய்க்கு வாய் ஆடாத. அதை முழிச்சு வந்தாச்சுல, நான் தொளிச்சு விட்டுட்டேன் தூத்து. நீ அப்படியே கோலத்தை போட்டு விடு. நான் கூட்டி தொளிச்சிட்டேன். நான் போய் டீயை போட்டு குடிச்சிட்டு என் மாமனுக்கு ஒரு டம்ளர் டீயை கொடுக்கட்டு. அப்போ மேடமால் காலையில் எந்திரிக்க முடியுது. கூட்டாளிகளோட ஊர் சுற்றணும்னா எந்நேரனாலும் எந்திரிச்சு போக முடியுது. நம்ம வீட்டில் ஒரு வேலை சொன்னோம்னா எந்திரிக்க முடியாது என்ன?
எத்தே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லத்தே.
சரி, என்ன இருந்துட்டு போட்டு. நான் தொளிச்சு விட்டுட்டேன், நீ கோலத்தை போடு. அப்புறம் நான் டீயை போட்டு எடுத்துகிட்டு வரேன். அதை குடிச்சிட்டு எங்கேனாலும் போ.
எத்தே டீயெல்லாம் வேணாம், அங்கே அவ்வளோரும் கிளம்பி இருப்பாவ. நான் போயிட்டு வரத்தே கோயிலுக்கு.
நீ போ, உன்னை யார் வேணான்னா. இன்னைக்காச்சும் புத்தி வந்து காலங்காத்தால கோயில் போகிறேங்கிறிய, அதே பெரிய விஷயம். போயிட்டு வா. ஆனால் நான் சொல்கிற வேலையை முடிச்சுட்டு போ.
எத்தே.
ஏலா, காலங்காத்தால கோவப்படக்கூடாதுன்னு பார்க்குறேன். சும்மா எத்தே சொத்தேன்னுக்கிட்டு கிடக்காத. சொன்ன வேலையை செய்யி.
ஆ சரி தே.
ஒரு வேலை சொன்னா செய்யறதுக்கு கிடையாது, எத்தே சொத்தேன்னுக்கிட்டு. நான் அந்த வாளியை கொண்டு போய் பின்னாடி போட்டுட்டு கோலப்பொடி எடுத்துட்டு வந்து தாரேன். ஒழுங்கா கோலத்தை போட்டுக்கிட்டு உள்ள வா.
பரட்டை என்ன நிலை நிற்கிது, இதை தாண்டி போக முடியாது போல இருக்கே. சரி, நம்ம கைக்கு வந்த கலையா ஏதாச்சும் ஒரு கோலத்தை போட்டுவிட்டு கிளம்புவோம். இல்லைன்னா கிளவி இன்னைக்கு நம்மளை விடாது. இதுகிட்ட குனிஞ்சு பேசி பேசி குறுக்க அப்படியே லாக்காக்கிச்சம்மா. இன்னைக்கு போடுற கோலத்தில் கிளவி அசந்து போயிடணும். அடடா, என்ன அழகா இருக்கு. இப்படி ஒரு திறமை இருக்குங்கிறத நானே இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்திருக்கேனே. நாளையிலேருந்து பேசாமல் நம்மளே வாசலில் கோலம் போட்டுடலாம் போல இருக்கு. இந்த கிளவியை வரைய சொன்னால் எதையாச்சும் ஒன்று வரைஞ்சி வச்சுருக்கோம். புள்ளி புள்ளியாக வச்சு திருக்கி திருக்கி நம்ம என்ன அழகா மாடை வரைஞ்சி வச்சுருக்கோம்.
இவ என்னத்தை குனிஞ்சு கிடந்து தீட்டிட்டு கிடக்கா? இவளை நான் கோலம் தானே போட சொன்னேன். கலர் பொடி அப்படியே எடுத்து தரையில தப்பி வச்சிருக்கா. ஒரு கப்பு காஃபியை போட்டு கொடுக்கலாம்னு வந்தேன். சரி வெள்ளனை எந்திரிச்சிருக்காளே இன்னைக்குன்னு. அதுக்குள்ளே ஏதோ வேலையை காட்டிட்டா போலயே. எவளாச்சும் இந்த பொசிஷனில் கிடந்து கோலம் போட்டிருப்பாளா? இவா மட்டும்தான் திணுசு திணுசா வித்த காட்டுவா. சின்ன பொண்ணு.
ஆ வாங்கத்தே, கோலம் எப்படி சூப்பரா?
கோலமா? அது எங்க சின்ன பொண்ணு இருக்கு? கோலப்பொடியை தான் எடுத்து அப்படியே கீழே தப்பி வச்ச மாதிரி இருக்கு.
எத்தே நல்லா பாருங்கத்தே, உங்கள் கண்ணை விரிச்சு. எப்போ பார்த்தாலும் ரெண்டு மச்ச கண்ணி மாதிரிக்க ரெண்டு புள்ளியை வச்சுட்டு திரிஞ்சா எப்படி உங்களுக்கு கண்ணு தெரியும்? ஒழுங்கா பாருங்கத்தே.
ஏலா என்னையா கிண்டல் பண்ணியா?
எத்தே நல்லா பாருங்கத்தே, கோலம் எவ்வளோ அழகா போட்டிருக்கேன்னு.
ஏட்டி என்னட்டி இது?
ஏன் தே கோலம்?
கோலமா இது? ஐயே அலங்கோலமால போட்டு வச்சிருக்கா.
எத்தே அப்படி சொல்லாதீங்க தே, என்ன அழகா மாடு கோலம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா?
எம்மா நீ அதை கோலம்னு சொன்னதே மொத தப்பு. இடி விழுவா உன் வாயால அது மாடு கோலம்னு சொன்னது ரெண்டாவது தப்பு.
ஏன் தே கோலம் நல்லா இல்லையா?
இப்பதானே சொன்னேன் அதை கோலம்னு சொல்லாதன்னு. அலங்கோலம் வேணா சொல்லிக்க.
சரி விடுங்க தே, ஏதோ ஒரு கோலம் நீங்கள் கேட்ட மாதிரி வந்துருச்சுல, நான் போயிட்டு வரட்டா?
அதெல்லாம் சரி, அந்த நடுவுல 3 புள்ளி போட்டிருக்கியே, அது எதுக்கு?
எத்தே அது புள்ளி இல்லத்தே, விளக்கு கொளுத்தி வைக்கிறதுக்கு அடையாளம்.
விளக்கு கொளுத்த போறியா?
ஆமாத்தே, இதுக்கு முன்னாடி போட்ட கோலத்துலலாம் எப்படி போடுவோம்? விளக்கு எங்கே கொளுத்தி வைக்கனே தெரியாது. அப்படியே கோலத்தை பெருசாக பரத்தி போட்டுருவோம். ஆனால் எங்கே விளக்க கொளுத்தி வைக்கன்னு தெரியாமல் அங்கங்கே வச்சுட்டு போயிடுவோம். எனக்கு பார்த்தீங்களா எவ்வளோ அறிவுன்னு, கரெக்டாக 3 வட்டத்தை போட்டிருக்கேன், அதுக்குள்ளார விளக்கு வச்சா போதும் கொளுத்தி.
ஓ வாயில கொளுத்தி போடு உழுவ. விளக்கு கொளுத்தியாளா? விளக்கு ஒரு நாள் முடியலன்னு சொல்லிட்டு போனா விளக்க கொளுத்தியும் கூரையை கொளுத்தியும் நீ ஏதாச்சும் ஒரு படம் காட்டிட்டு திரியா?
ஏன் தே கோலம் நல்லா தானே இருக்கு?
கோலம் நல்லா இருக்கு லட்சணத்துல. முத இந்த ஊருக்காரியை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கோலத்தை அள்ளி போடட்டு. எந்திரி உழுவ. ஒரு நாள் முடியலன்னு கோலத்தை போட சொன்னதுக்கு வீட்டு வாசலையே கெடுத்து வச்சிருக்கா.
சரித்தே, அப்போ இந்த டீயை வாச்சும் குடிங்க, குடிச்சிட்டு போகட்டு. இவ்வளோ நேரம் வெளியே நின்னதுக்கு குளிருது.
ஆமாம், அது ஒன்றுதே உனக்கு குறை. ஏஞ்சி போ, டீயும் கிடையாது ஒன்றும் கிடையாது.
எத்தே, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லத்தே. நீங்கள் தானே டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன் கோலத்தை போடுன்னு சொன்னீங்க. நானும் கோலத்தெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. ஒழுங்கா டீயை கொடுங்க, நான் குடிச்சிட்டு போட்டு.
ஆமாம், நீ எப்படி உக்காந்துருக்கா? எவ்வளாச்சும் இப்படி முட்டிக்கால் போட்டு கோலம் போடுவாளா?
எனக்கு அப்படி போட்டாதாத்தே வரும். சும்மா உங்களை மணிலாம் குத்த வச்சு உட்காந்தா எனக்கு வராது.
ஆமாம், உனக்கு வராது. உனக்கு என்னதான் வருமோ தெரியாது.
எத்தே, இப்போ டீயை கொடுக்குறீங்களா இல்லையா?
இந்தா புடி.
இந்த ஒரு கப்பு காப்பிக்கு என்ன பாடுபட வேண்டியதாக இருக்குது.
எந்திரிச்சு போ. இந்த இடத்த பூரா கூட்டி தள்ளிட்டு மறுபடியும் தொலைச்சு கோலத்தை போட. பொண்ணிட்டு எனக்கு இன்னைக்கு ரெண்டு வேலை.
சரி, நீங்கள் என்னவும் பண்ணுங்க, நான் போயிட்டு வரேன்.
என்னத்தை குனிஞ்சு கிடந்து பாக்கா?
நம்ம கோலத்துக்கு என்ன அழகாக தானே இருக்கு. ரெண்டு காது, ஒரு வாலு, நாலு காலு. இப்படி ஒரு மாட்டு கோலத்தை எங்கேயாச்சும் பார்க்க முடியுமா? கிழவி இதை பற்றி அருமை தெரியாமல் தெரியுது. சரி, அது நாலு புள்ளியை வச்சு ஒரு கம்பியை இழுத்து விடும். அதுவே இழுத்து விட்டுட்டு போட்டு நம்ம கிளம்பி போவோம்.
சின்ன பொண்ணு எந்திரி, கூட்டிட்டு வேலையை பார்க்கட்டு.
டீயை குடிச்சிட்டு நம்ம கிளம்புவோம். கிளவி கிடக்கு.
என்ன நீ இவ இவ்வளோ நேரம் கிடந்து இந்த கோலத்தை போட்டா? இதை ஒரு கோலம்னு வெளியே சொல்ல முடியுமா? சை, முத யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி இதை கூட்டி அள்ளி போடுவோம்.
டீயை குடிச்சு பார்ப்போம்.
ஐயா, என்ன இது சத்தம்?
பரவாயில்ல, கிளவி நல்லா தான் டீ போட்டிருக்கு. நான் கூட என் மேலே இருக்க கோவத்தில் ஒழுங்கா டீ போடாமல் வந்துருமோன்னு நினச்சேன். நல்லா தான் போட்டிருக்கு.
ஐயா கடவுளை, என்ன இது கொடுமை? ஏட்டி சின்ன பொண்ணு, எதுக்கிட்டி இப்படி சத்தம் வர மாதிரி குடிக்க? நான் கூட என்ன முய்யாத நினச்சி பயந்துட்டேன்.
எத்தே, காப்பியை ரசிச்சு குடிக்கேன் தே.
இடி உழுவா இப்படியாட்டி அதுக்குன்னு ரசிப்பா? எம்மா, கொஞ்ச நேரத்தில் எனக்கு ஈர கொலையெல்லாம் நடுங்கி போச்சு. நான் இன்னைக்கு தொளிக்கே இல்லை, கோலமும் போடலை. நான் உள்ளே போய் கொஞ்ச நேரம் படுக்க போகிறேன். இவளோட எம்மா, என்னால் இதுக்கு மேலே முடியாது. நீ எங்கேயோ போய் ஊர் சுத்த போகிறேன்னு சொன்னியே, போ. ஊர் சுற்றிக்கிட்டு வீட்டு பக்கமே இன்னைக்கு வந்துடாதம்மா, போ.
அப்படியா தே? ரொம்ப thanks தே. உங்கள் மவன் கேட்டால் சொல்லிடுங்க, சின்ன பொண்ணு வெளியே கோயிலுக்கு போயிருக்கா, முக்கியமான வேலைக்கு போயிருக்கான்னு சொல்லிடுங்க. சரியா?
எம்மா, அவனெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அம்மா. நீ மட்டும் வீட்டு பக்கம் வந்துடாத இன்னைக்கு. என் உயிரை வாங்கிறதுக்குனே இருக்கா.
சரி தே, அப்போ இந்தாங்க இந்த கப்பை பிடிங்க, நான் போயிட்டு வரேன்.
கொண்டா.
பாய் தே.
எம்மா நீ போம்மா.
இப்போ நம்ம என்ன பண்ணி போட்டோன்னு கிளவி பயந்துச்சு. டீயை ரசிச்சு குடிச்சது ஒரு தப்பா?